என் பெயர் பத்மினி. என் அப்பாவின் உலகம் அவரது தொழில் மட்டும்தான். அந்தத் தொழிலின் வெற்றிக்கு பக்கபலமாக இருந்தவர் அவரது நெருங்கிய நண்பர் சுரேஷ் மாமா. எங்கள் குடும்பத்தில் அவர் ஓர் உறுப்பினர் போலவே இருந்தார். அப்பா அவரை அண்ணன் என்றுதான் அழைப்பார். அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் முதலில் நிற்பது சுரேஷ் மாமாதான். அவர் மீது அப்பாவுக்கு அவ்வளவு நம்பிக்கை. என் அம்மா அடிக்கடி, சுரேஷ் உனக்கு கிடைத்த ஒரு பெரிய வரம் என்பார். அப்பாவின் அன்பான அரவணைப்பிலும் அம்மாவின் கண்டிப்பிலும் நான் ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி என் கனவுகளுடன் பயணித்துக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் என் கனவுகளை மட்டுமல்ல, என் குடும்பத்தின் நிம்மதியையும் மொத்தமாகச் சிதைத்த அந்த நாள் வந்தது. அப்போது நான் என் அறையில் வேலைக்கு தயாராகிக் கொண்டிருந்தேன். திடீரென்று அப்பாவின் அறையிலிருந்து ஒரு அலறல் சத்தம் கேட்டது. அதைத் தொடர்ந்து நான் இதுவரை பார்த்திராத ஒரு பயம் அவர் முகத்தில் படர்ந்திருந்தது. நான் பதறிப்போய் உள்ளே ஓடினேன். அதுதான் என் வாழ்க்கை தொடங்கிய புதிய அத்தியாயத்தின் முதல் வினாடி. என் அப்பாவின் அறையில் இருந்து கேட்ட அந்த சத்தம் என் வாழ்க்கையில் நான் கேட்ட பயங்கரமான ஓசைகளில் ஒன்று. உள்ளே ஓடி பார்த்தபோது அப்பா தன் நாற்காலியில் அமர்ந்தபடி தலையை பிடித்துக் கொண்டிருந்தார். கைபேசி கீழே விழுந்து கிடந்தது. நான் அதை எடுத்து பார்த்தேன். அது சுரேஷ் மாமாவின் எண். நான் பதறிப்போய், அப்பா என்னாச்சு என்று கேட்டேன். அவர் என்னை பார்க்கவே இல்லை. தலையை குனிந்தபடி, எல்லாம் போச்சு, என்னோட உழைப்பு, நம்பிக்கை எல்லாமே போச்சு என்று முணுமுணுத்தார். அவர் கண்கள் கலங்கியிருந்தன. அவர் அப்படி துவண்டு போய் நான் பார்த்ததே இல்லை. அப்பா ஒரு பெரிய மரத்தைப் போல உறுதியானவர் என்று நான் நம்பியிருந்தேன். அந்த மரம் வேரோடு சாய்ந்ததை அன்றுதான் முதன் முதலில் கண்டேன். என்னால் எதுவும் பேச முடியவில்லை. என் அம்மாவும் நானும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றோம். அந்த ஒரு நொடியில் எங்கள் கனவுகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகின. அடுத்த சில நாட்களில் எங்கள் வீடு ஒரு கலேபரமாக மாறியது. வங்கியிலிருந்து ஆட்கள் வந்தார்கள். அப்பாவை பார்க்க ஆட்கள் வந்தார்கள். கடன் கொடுத்தவர்கள் வீட்டிற்கு வந்து கோபமாக பேசினார்கள். யாருமே சுரேஷ் மாமாவை பற்றி நல்ல விதமாக பேசவில்லை. அவன் ஒரு பெரிய மோசடி பேர்வழி என்று சிலர் சொன்னார்கள். என்ன நடந்தது என்று என் அப்பா தெளிவாகச் சொல்லவில்லை. அவர் யாரோடும் பேசவில்லை. யாரிடமும் முகம் கொடுத்து பார்க்கவில்லை. ஒரு பெரிய அலை எங்கள் குடும்பத்தை அடித்துச் சென்றதைப் போல இருந்தது. நான் எனக்கு கிடைத்திருந்த வேலையை பற்றி சொன்னேன். அப்பாவுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அவர், வேண்டாமா, இந்த நிலையில் நாம் வேலையில இருந்தால் நம் மீது புகார் வரும், நாம் கண்ணுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த ஒரு வார்த்தைதான் என் கனவுகளை உடைத்து என்னை வேறு ஒரு பாதைக்கு தள்ளியது. எங்கள் வீடு அன்று வரை நான் கண்ட மகிழ்ச்சியான வீடாக இல்லாமல் வெறுமை சூழ்ந்த ஒரு கூடாரமாக மாறியது. சில நாட்கள் கழித்து நான் ஒரு முடிவை எடுத்தேன். அப்பாவிடம் சென்று, அப்பா, நான் வேலைக்கு போகல, ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கப் போறேன் என்றேன். அப்பா குழப்பத்துடன் பார்த்தார். என்ன தொழில் என்று கேட்டார். எனக்கு நல்லா தெரிஞ்சது ஒரு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு நிறுவனம். சின்ன சின்ன பிறந்த நாள் விழாக்கள், குடும்ப நிகழ்ச்சிகள்னு தொடங்கி மெதுவாக வளரலாம்னு இருக்கேன். இதுக்கு அதிக முதலீடு தேவையில்லை, என் திறமை மட்டும் போதும் என்று சொன்னேன். அப்பாவின் கண்களில் ஒரு சந்தேகம் தெரிந்தது. இப்போது இருக்கிற நிலைமையில் இது தேவையா பத்மினி என்று கேட்டார். நான் உறுதியாக, வேணும் அப்பா, நாம ஏன் மறைந்து வாழ வேண்டும்? நான் இந்த நிலைமையை மாற்றுவேன் என்றேன். அம்மா அமைதியாக என் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டார். அந்த பிடியில் ஒரு நம்பிக்கை இருந்தது. என் தொழில் தொடங்கியது. முதலில் என் நண்பர்கள், உறவினர்களின் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கான ஆர்டர்கள் மட்டுமே வந்தன. ஒரு சிறிய பிறந்தநாள் விழாவிலிருந்து பெரியவர்கள் கொண்டாடும் அறுபதாம் கல்யாணம் வரை நான் ஏற்பாடு செய்தேன். ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் என் சொந்த நிகழ்ச்சி போல கருதி வேலை செய்தேன். என் திட்டமிடல் திறன், புதுமையான யோசனைகள் எல்லாமே அந்த நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக்கின. வாடிக்கையாளர்கள் என் நேர்த்தியை பார்த்து வியந்து போனார்கள். நீங்க சின்னதா ஆரம்பிச்சாலும் பெரிய அளவில் சாதிப்பீர்கள் என்று சிலர் என்னை உற்சாகப்படுத்தினார்கள். அவர்களின் பாராட்டு எனக்கு பெரிய உந்துதலாக இருந்தது. அந்த சின்ன சின்ன வெற்றிகள் என் அப்பா முகத்தில் கொஞ்சம் நிம்மதியை கொண்டு வந்தன. ஆனால் ஒரு நிமிடம் கூட நான் சோர்ந்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். ஒருமுறை ஒரு வாடிக்கையாளர் என்னிடம், உங்களுடைய இந்த திறமையை ஏன் இவ்வளவு நாட்களாக பயன்படுத்தாமல் இருந்தீர்கள் என்று கேட்டார். என் உள்ளத்தில் ஒரு வலி ஏற்பட்டது. என் கனவை யாரோ சிதைத்து விட்டார்கள் என்ற எண்ணம் என்னைச் சுட்டது. ஆனால் நான் அதை வெளிக்காட்டவில்லை. புன்னகைத்தபடி, ஒரு கனவு நிறைவேற சில நேரங்களில் கொஞ்சம் தாமதமாகும். அது தாமதமாகிறது என்றால் அது மேலும் அழகாக மாறப்போகிறது என்று அர்த்தம் என்று சொன்னேன். அந்த வார்த்தைகளை நான் எனக்கே சொல்லிக் கொண்டேன். நான் அப்போது என் கனவுகளுக்காக உழைக்கவில்லை, என் குடும்பத்தின் கௌரவத்திற்காக உழைத்துக் கொண்டிருந்தேன். என் தொழில் மெல்ல மெல்ல வளர்ச்சியடைந்தது. நான் யாருடைய கவனத்தையும் ஈர்க்காமல் மிக அமைதியாக என் வேலையைச் செய்து வந்தேன். அப்பொழுதுதான் அந்த விஷயம் நடந்தது. நான் ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்ச்சிக்கு நான் நியமித்திருந்த அலங்கார நிபுணர் கடைசி நேரத்தில் வரவில்லை. நான் அவசரப்பட்டு வேறு ஒருவரை தேடினேன். அந்த நிகழ்ச்சியும் எப்படியோ முடிந்தது. நான் ஏமாற்றத்துடன் இருந்தபோது அந்த வாடிக்கையாளர் என் கைகளை பிடித்து, ஏன் இப்படிச் செய்தீர்கள் என்று கேட்டார். நான் குழப்பத்துடன் பார்த்தேன். நாங்கள் ஒரு பெரிய நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம் என்று யாழினி சொன்னார். நாங்கள் அதை நம்பவில்லை, அதனால்தான் உங்கள் நிகழ்ச்சிக்கு வந்தோம் என்றார். அந்த பெயரைக் கேட்டவுடன் என் உடலெங்கும் ஒரு மின்சாரம் பாய்ந்தது. யாழினி, உம், அந்த பெயர் எனக்கு அந்நியமானதாக இல்லை. நான் யாழினியைப் பற்றி யோசித்தேன். அவள் மிகவும் பிரபலமான பெரிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு நிறுவனத்தை நடத்துபவள். என் சிறிய நிறுவனத்தைப் பற்றி அவளுக்கு எப்படித் தெரியும்? என்ன நடந்தது என்று எனக்கு புரியவில்லை. நான் நேராக அவள் அலுவலகத்திற்குச் சென்றேன். அவள் என்னை பார்த்ததும் சிரித்தாள். என்ன பத்மினி, நீ என்னோட வாடிக்கையாளர்களை பறிக்க பார்க்கிறாயா என்று கேட்டாள். நான் அவளிடம் கோபமாக, நான் அப்படிச் செய்யவில்லை. ஆனால் நீ என் வாடிக்கையாளர்களைப் பற்றி தவறான தகவல்களை ஏன் பரப்புகிறாய் என்று கேட்டேன். அவள் கண்கள் ஒரு நயவஞ்சகமான சிரிப்பை வெளிப்படுத்தின. நீ ஒரு புதிய விளையாட்டுக்கு வந்திருக்கிறாய். அதன் விதிகள் உனக்குத் தெரியாது. அது பரவாயில்லை. கூடிய விரைவில் நீ அதைக் கற்றுக்கொள்வாய் என்று சொல்லிவிட்டு அவள் முகத்தை விட்டு திருப்பிக் கொண்டாள். அவளது கண்களில் என் அப்பாவை ஏமாற்றிய சுரேஷ் மாமாவின் கண்கள் ஒளிர்ந்தன. நான் உள்ளுக்குள் உறைந்து போனேன். வீட்டிற்கு திரும்பியதும் நான் என் அப்பாவை கேட்டேன், யாழினிக்கும் சுரேஷ் மாமாவுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டேன். அப்பா அதிர்ச்சியடைந்தார். அவள் சுரேஷ் மாமாவின் மகள் என்று சொன்னார். அந்த ஒரு வார்த்தைதான் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பமாக இருந்தது. எனக்கு புரிந்தது, இது வெறும் தொழில் போட்டி அல்ல, இது குடும்பப் பகை. இது என் அப்பாவின் கௌரவத்தையும் என் நம்பிக்கையையும் உடைத்தவர்களின் பழிவாங்கல். நான் உணர்ச்சி வசப்பட்டு, நான் இந்த நிலையில் தோற்கப் போவதில்லை, நான் என் அப்பாவின் கௌரவத்தை மீட்டெடுப்பேன் என்று சொன்னேன். அப்பா என் கையை பிடித்து, வேண்டாம்மா, இந்த விளையாட்டு உனக்குத் தெரியாது என்று கெஞ்சினார். ஆனால் நான் அந்த பாதையில் ஏற்கனவே பயணித்து விட்டேன். அடுத்த சில நாட்களில் யாழினியின் சதித் திட்டங்கள் அதிகரித்தன. நான் ஒரு நிகழ்ச்சிக்கு ஒப்பந்தம் போட்டிருந்தேன். ஆனால் நிகழ்ச்சிக்கு முந்தைய நாள் எனக்கு வழங்க வேண்டிய பொருட்கள் வரவில்லை. நான் உடனடியாக அவர்களை தொடர்பு கொண்டேன். எங்கள் உரிமையாளர் இந்த ஆர்டரை ரத்து செய்யச் சொன்னார் என்று அவர்கள் சொன்னார்கள். நான் யாழினியை தொடர்பு கொண்டு, ஏன் இப்படிச் செய்கிறாய் என்று கேட்டேன். அவள், இது உனக்கான ஒரு பாடம், நீயும் உன் அப்பாவும் எங்களிடம் தோற்றவர்கள், இனிமேலும் தோற்பீர்கள் என்று கூறி என்னை அவமானப்படுத்தினாள். என் கண்ணில் நீர் வழிந்தது. ஆனால் நான் என் தோல்வியை காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. அந்த நிகழ்ச்சிக்கு வேறு வழியில்லாமல் நான் இரவு முழுவதும் அலைந்து தேவையான அனைத்து பொருட்களையும் நானே ஏற்பாடு செய்தேன். அந்த நிகழ்ச்சியும் வெற்றிகரமாக நடந்தது. அந்த வாடிக்கையாளர் என்னை மனம் விட்டு பாராட்டினார். உன் உழைப்பை பார்க்கும்போது நீ எங்களை ஏமாற்ற மாட்டாய் என்று எங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் எனக்கு ஒரு புதிய பலத்தை கொடுத்தன. இந்த தொழில் எனக்கு பணத்தை கொடுப்பதில்லை, மாறாக நான் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கிறது என்று எனக்கு தோன்றியது. நான் என் அப்பாவிற்கு நடந்த துரோகத்திற்கான ஆதாரங்களை தேட முடிவு செய்தேன். சுரேஷ் மாமாவை பற்றி அப்பாவிடம் பணிபுரிந்த பழைய ஊழியர்களை நான் தேடிப் போனேன். அவர்களில் ஒருவர், சுரேஷ் சார் ஒரு சில முக்கியமான ஆவணங்களை ஒரு பெட்டியில் வைத்து பூட்டி வைத்திருப்பார், அதை யாரும் பார்க்கக்கூடாது என்று எப்போதும் சொல்லுவார் என்றார். அந்த பெட்டி அந்த பண மோசடியின் இரகசியத்தை ஒளித்து வைத்திருக்கும் என்று நான் நம்பினேன். அந்த பெட்டியை கண்டுபிடிக்கும் எனது வேட்டை தொடங்கியது. நான் என் விசாரணையை ரகசியமாகத் தொடர்ந்தேன். யாழினியின் நிறுவனத்திற்கு ஒரு ஒப்பந்தம் வந்தது. அது மிகவும் பெரியது. அவர்கள் அதற்கான இடத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது நான் அதை கவனித்தேன். அந்த இடம் ஒரு பழைய கிடங்கு. எனக்கு சந்தேகம் வந்தது. அந்த கிடங்கில் நான் உள்ளே சென்றபோது சில ஆவணங்களை பார்த்தேன். அவை அனைத்தும் என் அப்பாவின் நிறுவனம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள். அந்த பெட்டி அங்கிருந்ததா நான் தேடி பார்த்தேன். ஆனால் அது இல்லை. அப்போதுதான் நான் அந்த நபரை கவனித்தேன். அவர் யாழினியின் ஊழியர். நான் அவரிடமிருந்து தப்பித்து ஓடினேன். எனக்கு புரிந்தது, அவர்கள் எல்லா இரகசியங்களையும் மறைக்க பார்க்கிறார்கள். நான் என் விசாரணையை மேலும் விரைவுபடுத்தினேன். நான் சந்தித்த ஒவ்வொருவரிடமும் யாழினியை பற்றியும் சுரேஷ் மாமாவை பற்றியும் விசாரித்தேன். அப்போதுதான் ஒரு உண்மை தெரிந்தது.
யாழினி தன் அப்பா செய்த துரோகத்தை ஒருபோதும் ஏற்கவில்லை. அவள் தன் அப்பாவின் குற்ற உணர்வில் இருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்தாள். அவள் பணத்தை திருப்பித் தர விரும்பினாள். ஆனால் அது அவளது அப்பாவுக்கு பிடிக்கவில்லை. இந்த தகவல் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. நான் யாழினியை சந்திக்கச் சென்றேன். அவள் என்னை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டாள். நீ ஏன் இன்னும் இந்த விளையாட்டை விடவில்லை என்று கேட்டாள். நான், இது விளையாட்டு இல்லை. என் அப்பா, என் குடும்பம், என் கனவுகள், இது அனைத்தும் நீங்காத வடு. நான் என் அப்பாவின் கௌரவத்தை மீட்டெடுக்கப் போகிறேன் என்றேன். அப்பொழுதுதான் அவள் ஒரு முக்கியமான விஷயத்தைச் சொன்னாள். அப்பா அந்த பெட்டியை பாதுகாக்க ஒரு தனிப்பட்ட லாக்கரில் வைத்திருக்கிறார். அதை யாருமே கண்டுபிடிக்க முடியாது என்றாள். எனக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. யாழினியின் அப்பா ஒரு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில் அவர் என் வாழ்க்கையின் இரகசியம் என்ற பெயரில் ஒரு ஆவணப்படத்தை வெளியிடுவதாக அறிவித்திருந்தார். எனக்கு புரிந்தது, அது அந்த பெட்டிதான். அவர் அதை வெளிப்படையாக காட்டப்போகிறார். ஆனால் அது எங்கே என்று எனக்கு தெரியாது. நான் என் திட்டத்தை தீட்டினேன். நான் எனது வாடிக்கையாளர்கள், நண்பர்கள் மற்றும் எனக்கு உதவ வந்த அனைவரின் உதவியையும் கோரினேன். அந்த லாக்கரை திறக்க வேண்டும். அதற்கான சாவி உங்களிடம் இருக்கிறதா என்று கேட்டேன். யாழினியிடம் சென்றேன். எனக்கு உன் அப்பாவின் துரோகம் வெளிவர வேண்டும் என்று சொன்னேன். அவள் தயங்கினாள். ஆனால் அவளது மனசாட்சி அவளை தள்ளியது. அவள் என்னிடம், சாவி என்னிடம் இருக்கிறது என்றாள். எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் நான் யாழினி தந்தையின் ஆவணப்படத்தை ஒளிபரப்பச் சொன்னேன். அவர் சிரித்துக்கொண்டே அதை பார்த்தார். ஆனால் அந்த படத்தில் அவர் செய்த துரோகங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்தினேன். அத்தனை பேருக்கும் அந்த பெட்டி திறந்தவுடன் என் அப்பாவுக்குச் செய்த துரோகம் வெளிப்பட்டது. அவர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். யாழினியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த நிகழ்ச்சியில் நான் மேடை ஏறினேன். இந்த வெற்றி என்னுடையது மட்டுமல்ல, என் அப்பா, என் குடும்பம், என் கனவுகள், என் உழைப்பு, என் நேர்மை, இது எல்லாமே இந்த வெற்றிக்கான காரணம் என்று சொன்னேன். யாழினி என் கையை பிடித்தாள். உன் அப்பாவை நான் மீண்டும் சந்திக்க விரும்புகிறேன் என்று சொன்னாள். எனக்கு புரிந்தது. அவள் தன் மனசாட்சிக்கு மதிப்பளித்தாள். இன்று நான் ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். என் அப்பா தன் உடல் நலத்தை மீட்டெடுத்து என் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறார். என் கௌரவம், என் குடும்பத்தின் மரியாதை, என் நம்பிக்கை, இவை அனைத்தும் திரும்பக் கிடைத்தன. நான் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருந்தேன். ஆனால் அது வெறும் தொழில் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் மட்டுமல்ல, அது என் நம்பிக்கையின், என் போராட்டத்தின், என் வெற்றிக்கான புதிய அத்தியாயம். நான் ஒருபோதும் தோற்கவில்லை. நான் என் கனவை நிறைவேற்றிக் கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது நான் என் வாழ்க்கையின் முழுமையை அடைந்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.